தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம பார்க்க போகிறது இப்போ பெண் கவிதைகள் வச்ச பார்த்துட்டு இருக்கோம். முந்தைய காணொலியில் இரா மீனாட்சி அவர்களுடைய கவிதையை பார்த்தோம். இந்த கவிதையில அனார் அப்படிங்கிற ஒரு பெண் கவிஞரை குறித்து பார்க்க இருக்கோம். ஒரு இஸ்லாமிய பெண் கவிஞர், ஈழத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுதான் நமக்கு தெரிந்த செய்திகள். இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல தொடர்ச்சியாக எழுதி கொண்டு வருகிற ஒரு கவிஞர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க செய்தி. நான் பெண் அப்படிங்கிற ஒரு தலைப்பை ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். நான் பெண், இந்த பெண் என்பதை எவ்வாறு அவர்கள் வரையறுக்கிறார்கள், அந்த கவிச்சொல்லி எவ்வாறு வரையறுக்கிறார் அப்படிங்கிறது. ஒரு காட்டாறு, ஒரு பேரருவி, ஒரு ஆழக்கடல், ஓர் அடைமழை, நீர் நான். இப்ப நீர் ஈக்குவல் டு நான்கிற ஒரு சமன்பாட்டை உருவாக்குறார். நான், நானுங்கிறது இங்க பெண்ணை குறிக்குது. அப்ப நீர் தான் நான் அப்படிங்கிற நீருங்கிறது ஐம்பூதங்களில் ஒன்று. நீர் இல்லாமல் இந்த உலகம் இயங்காது. இந்த உலகம் இயங்குவதற்கான அடிப்படையான நீர் நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுலயும் அந்த நீர்ல எதெல்லாம் எடுத்துக்கிறாங்கன்னா காட்டாறு, பேரருவி, ஆழக்கடல், அடைமழை அப்படின்னு எடுக்கிறார். இந்த காட்டாறு, பேரருவி, ஆழக்கடல்லாம் நமக்கு ஒரு பெரிய பெரிய விஷயங்கள். அடைமழை இருக்குல்ல, இந்த அடைமழையை கடைசியா சொல்ற அந்த பெரிய பெரிய விஷயங்கள் சொல்லிட்டு அடைமழைங்கிறது அப்ப ஒரு பருவத்துல குறிப்பிட்ட காலகட்டத்துல நிகழக்கூடிய இந்த ஏன் முக்கியத்துவப்படுத்தி கடைசியா அதை சொல்றாங்கிறது நம்ம சிந்திக்க சிந்தனைக்குரியதா இருக்கிறது. இப்ப அடைமழைங்கிறது என்ன செய்யும் அப்படின்னா, அது தொடர்ச்சியாக பெய் பார்க்கறதா கொஞ்சமா பெய்யற மாதிரி இருக்கும். ஆனா அது பெய்து கொண்டே இருக்க இந்த அடைமழை தான் நீர் ஊற்றுக்கு அடிப்படையானது. அது இந்த பூமியை குளிரச் செய்யும், பூமியை ஈரப்பதத்துடன் வைத்திருக்கும். அதுதான் அப்ப மற்ற எல்லாவுக்கும் பெரிய பெரிய விஷயங்கள். அதுவும் நான் தான். அடைமழை சின்னதா உங்களுக்கு தெரிஞ்சா கூட, அல்லது தொடர்ச்சியா சின்னதா எப்ப பார்த்தாலும் என்னடா பெஞ்சிட்டே இருக்குது, நம்ம அடைமழையை நம்ம எப்பயுமே ஒரு ஒரு பொது புத்தியில வேற வே நம்மளை வேலை செய்ய விடலன்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? ஆனா அந்த அடைமழை தான் இந்த பூமிக்கு ரொம்ப தேவை, மிக மிக தேவை. அந்த அதனாலதான் அந்த அடைமழையை பக்கத்துல கொடுத்திருக்கிறாங்க, நெருக்கத்துல எல்லாவற்றையும் சொல்லி அதை இறுதியாக கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றையும் அது வாசிக்கலாம். அடுத்து ரெண்டாவது ரெண்டாவது கரும்பாறை மலை பசும் வே வயல் வெளி ஒரு விதை ஒரு காடு நிலம் நான். இப்ப நிலம் ஈக்குவல் டு நான் அப்படிங்கிற சமன்பாட்டை உருவாக்குறாங்க. நிலம் ஈக்குவல் டு நான்கிற சமன்பாட்டை எப்படி உருவாக்குறாங்கன்னா, பாறை, மலை, வயல், வெளி, விதை, காடு. மலையில ஆரம்பிக்கிறாங்க, வயலுக்கு வராங்க, அதுல போட விதையில ஆரம்பிக்கிறாங்க, திரும்ப காட்டுக்கு. அதுக்கு முன்னாடி காடு சொல்லவும் படலை. ஆனா இதுல என்ன முக்கியம் அப்படின்னா, காடுங்கிறது வந்து பாறை, மலை, வயல் இதெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள் தான். விதைங்கிறது சின்ன விஷயம், ஆனா காடுங்கிறது பெரிய விஷயம். பெரிய பெரிய விஷயம்னு சொல்லி விதைங்கிற சின்ன விஷயத்துக்கு வந்து காடுங்கிற ஒரு பெரிய விஷயம் போ இந்த கவிதை போகுது. அப்ப இந்த விதைங்கிறது சின்ன விஷயமா இருந்தாலும் அது உருவாக்கக்கூடிய வெளி என்பது பெரிய வெளி. நிலம்ங்கிறது பெரிய ஸ்பேஸை குறிக்கிறது. அப்ப அந்த பெரிய ஸ்பேஸ் சின்ன விதையிலிருந்து தான் உருவாகுது. அது போன்ற நிலம் நான் அப்படின்னு அந்த சமன்பாட்டை ஒரு பெரிய காடு காடு உருவாவது என்பது இயற்கை தன்மையால் ஆனது. அது போன்ற இயற்கைத்தன்மை நான், அந்த நிலம் நான் அப்படிங்கிறத சொல்றாங்க. இரண்டாவது சமன்பாடு. மூன்றாவது, உடல் காலம் உள்ளம் காற்று கண்கள் நெருப்பு நானே ஆகாயம். இந்த நான் அதான் பெண், ஆகாயம். இப்ப ஆகாயம் சொல்லும் பொழுது முன்னாடி நிலத்தை நீரையும் சொல்லும் போது அதனோடு தொடர்புடைய பெரிய விஷயங்களும் சின்ன விஷயங்களையும் சொல்லி சொன்னாங்க. இங்க என்ன சொல்றாங்கன்னா காலம், காற்று, நெருப்பு இதெல்லாம் வந்து ஆகாயத்தோடு தொடர்பு. நெருப்பு சூரியன் சொல்லலாம், காற்று நம்மளை சுத்தி இருக்குது, காலம் பொழுதுகள் மாறக்கூடியது, அந்த இயங்கியலை சொல்றாங்க. இந்த பக்கம் உடல், உள்ளம், கண்கள். இது உடல், உள்ளம், கண்கள்ங்கிறது மனிதனை குறிக்கும். மனிதனுடைய உடல், மனிதனுடைய உள்ளம், மனிதனுடைய கண்கள். இதுக்கும் ஆகாயத்துக்கு என்ன தொடர்புங்கிற ஒரு ஒரு கனெக்ட் கூட நமக்குள்ள யோசிக்கிறது மாதிரியான சிந்தனைகள் இருக்கு. அப்படி யோசிக்கும் பொழுது என்ன பொருள் கிடைக்குதுன்னா, இந்த ஆகாயத்துக்கு கீழே தான் எல்லாமே இருக்கு. ஆகாயத்து நெருப்பு, காலம், காற்று எல்லாம் அங்கதான் இருக்கு. இப்போ உடல் அப்படிங்கிறது, அது உடல்ங்கிறது அடுத்தடுத்த வயதுகளை போகும், அது காலத்தோடு தொடர்புடையது. உள்ளம், உள்ளம் விசிபிள் கிடையாது. காற்றையும் வந்து கண்ணில் பார்க்க முடியாது, ஆனால் நம்மளை சுற்றி தான் இருக்குது, கண்ணில் பார்க்க முடியாது. இப்போ உள்ளத்தையும் காற்று, உள்ளத்தையும் பார்க்க முடியாது, உள்ளத்தையும் காற்றையும் கனெக்ட் பண்றாங்க. இப்போ வானத்தில் இருக்கிற ஒரு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய வெளி ஸ்பேஸ் சார்ந்த ஒரு விஷயம், மனித மனிதன் சார்ந்த ஒரு விஷயம், இப்படிதான் மனிதர் சார்ந்த ஒரு விஷயம், இப்படிதான் அதை கனெக்ட் பண்ணியிருக்காங்க இந்த கவிதையை சொல்லி. கண்கள் நெருப்பு, கண்கள்ங்கிறது பார்வை, அப்ப நெருப்புங்கிறது ஒளி, அப்ப இதுக்கு அதுக்கு தொடர்பு உண்டு. இப்படி ஒரு கனெக்ட். அதாவது ஆகா நம்மை சுற்றி இருக்கிற வெளி, நாம் நானும் நாமும் நமக்குள்ள இருக்கிற வெளி, அப்படியாக இந்த வெளிங்கிறது ஆகாயங்கிறது ஒரு ஸ்பேஸ். அப்ப அந்த ஸ்பேஸுங்கிறது அக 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 வெளி, புறவெளி, இது ரெண்டையுமே அது கணக்கில் எடுத்திருக்கிறது. இந்த ரெண்டுமே நான் தான் அப்படின்னு சொல்லப்படுது. கடைசியா நானே அண்டம். அண்டங்கிறது இந்த பிரபஞ்சம், உலகத்துல இருக்கிற அனைத்துமே, ஏ டு இசட்னு சொல்றோம், அதுதான் நானே அண்டம். எனக்கு என்ன எல்லை, நான் இயற்கை, நான் பெண். இதான் கவிதை முடியுது. இந்த உலகமே பிரபஞ்சமே நான் தான். எனக்கு எப்படி எல்லை, எனக்கு ஏது எல்லை, நான் இயற்கை, நான் பெண் அப்படின்னு சொல்லி முடிந்தார். அப்ப நான் இதுக்கு எல்லாமே நான் தான் சொல்லிட்டு கடவுள் என்று சொல்லவில்லை. இது கவனிக்கத்தக்க விஷயம். நான் கடவுள் என்று சொல்லியிருந்தால் இது மற்றும் ஒரு வழக்கமான ஒரு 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 விஷயத்துல அது போய் முடிஞ்சிருக்கும் அந்த கவிதை. என்னன்னா வழக்கமான சனாதன பண்பு அப்படி கூட சொல்ல வேணாம், ஒரு பேராற்றல்ங்கிற இடத்துக்குள்ள போயிடும். அந்த பேராற்றல்ங்கிறது யாரோ ஒரு எக்ஸ்குள்ள போயிடும். அந்த எக்ஸ் அங்கேயும் தெய்வத்துக்குள்ளேயே ஆணுக்கு இரண்டாம் தரம் தான் பெண். அப்ப அந்த இடத்துக்குள்ள போகல. இரண்டாம் தரமான ஒரு விஷயத்தை உருவாக்கி வைத்திருக்கிற எந்த இடத்தையும் இந்த கவிதை நிராகரிக்கிறது. முதல் தரம் என்ற ஒன்றை நிரை- அப்படி முதல் தரம்னு யார் சொல்லணும்? அப்ப மற்றவங்க இரண்டாம் தரம் தானே. ஏன்னா இந்த கவிதை இரண்டாம் தரமாக காலங்காலமாக ஆக்கப்பட்டு இருப்பதனால் அது தவறான புரிதல் என்பதை உணர்த்துவதற்காக அந்த ஒரு டோன்ல தோனியில சொல்லப்படுகிற கவிதை. அப்ப இயற்கைனா என்ன? கிரியேட்டிவ். இயற்கை ஈக்குவல் டு கிரியேட்டிவ். இயற்கை என்ன செய்யும்னா உருவாக்கி கொண்டே இருக்கும். இயற்கை பல்கி பெரு பல்லுயிர் தன்மை கொண்டது இயற்கை. இந்த பல்லுயிரும் பல வகை ஆற்றல் கொண்டது. அந்த பல வகை ஆற்றல் பெருக்கி கொண்டே இருக்கும். அதை ஏன் பெண்ணுன்னு சொல்றாங்கன்னா, பெண் என்பவள் உருவாக்குபவள், கிரியேட்டிவ் பண்பு கொண்டவள். அப்ப இயற்கை கிரியேட்டிவ் பண்பு கொண்டது, அதுபோல பெண்ணும் கிரியேட்டிவ். இப்ப இயற்கைக்கும் பெண்ணுக்கும் சமன்பாடு. அப்ப இயற்கை கிரியேட்டிவ் உருவாக்குகிற பண்பு கொண்டது போல பெண்ணும் உருவாக்குகிற பண்பு கொண்டவள். அப்ப இந்த உலகத்தில் இருக்கிற ஐம்பூதங்களை எடுத்துக்கலாம், இல்ல எல்லாமே பிரபஞ்சம்னு சொல்லிட்டாங்க, எல்லாமே இயற்கை தான். அந்த இயற்கை தான் நான் அப்படின்னா கிரியேட்டிவ் உருவாக்குபவள் நான். இப்ப என்னிலிருந்து உருவான நீ என்னை இரண்டாம் நிலைப்படுத்துகிறாயா? அப்ப அது அது தாவ அது சரியான முறையா அப்படிங்கிறது கேள்வி. இப்ப பெண் என்பவளை வழக்கமான பழைய வாசிப்பில் இருந்தாலும் இதை புரிந்து கொள்ளணும். பழைய வாசிப்பு பெண்ணை ஆணுக்கு கீழானவளாக பார்த்திருக்கிறது. ஆண் ஆதிக்கம், ஆணுன்னு சொன்னா கூட ஆணாதிக்கத்தை ஏற்றுக்கொண்ட ஆணுக்கு கீழானவளாக பார்த்திருக்கிறது. இல்லை என்றால் தனக்கு மேலே இருக்கக்கூடிய கடவுளாக பார்த்திருக்கிறது. காரைக்கால் அம்மையார் ஆண்டாள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த தவறை அந்த தவறை இந்த ஆனா இந்த அனார் அப்படிங்கிற ஒரு கவிஞர் ஆஹ் இவருடைய கவி சொல்லி கவிதை சொல்லி அந்த வேலையை செய்யவில்லை. மாறாக தனக்கு மேலையும் நிறுத்தவில்லை, தனக்கு கீழேயும் நிறுத்தவில்லை. நான் இந்த சமதளத்தில் தான் இருக்கிறேன், நான் உன் கிரியேட்டிவ், நான் இந்த உலகத்தை இயக்குபவளாக இருக்கிறேன், உலகத்தை இயக்குகிற வேலையை செய்து கொண்டே இருக்கிறேன், நான் இயங்கிக் கொண்டே இருக்கிறேன், நான் இயக்கத்தில் இருப்பவள் அப்படின்னு சொல்லி பெண் என்பவள் இயற்கை, இயற்கையை கொண்டு இயக்கம், கிரியேட்டிவ் என்று சொல்லி இந்த கவிதை முடிக்கிறது. இந்த சமூகத்துக்கு கிரியேட்டிவ் தேவை. அப்ப கிரியேட்டிவ் பண்பு கொண்டவள் பெண். அந்த பெண்ணை போற்றவும் வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். அவளை அவளாக இருக்க ஆணாதிக்க சமூகம் அனுமதிக்கின்றது. நன்றி தோழர்களே, அடுத்த உரையாடலில் சந்திப்போம்.